வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த முகமது ஜுபைர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் விருதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஃபேக்ட் செக் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சில ஃபேக்ட் செக் வந்து பண்ணுவார். இப்போ என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, பார்த்துக்கோங்க, இந்தியா தான் இஸ்ரேலை வந்து ஃப்ரெண்டாக நினைக்குது, ஆனால் இஸ்ரேல் வந்து இந்தியாவை ஃப்ரெண்டாக நினைக்கல. ஏன்னா இஸ்ரேலுடைய அஃபிஷியல் வெப்சைட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இந்தியாவுடைய வரைபடம் ப்ராப்பராக இல்லை. காஷ்மீர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, காஷ்மீர் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த வரைபடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முகமது ஜுபைர் வந்து பதிவு போட்டிருக்காரு. இந்நேரம் பிபிசி இருக்காங்களே, பிபிசி வந்து இப்படி ஏதாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய ஆதரவு ஜேர்னலிஸ்ட், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் பொங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது ஜுபைர் பதிவு போட்டிருக்காரு. இப்போ என்ன பஞ்சாயத்து தெரியுமா? இந்த பதிவு போட்டது எப்போ அப்படின்னா அக்டோபர் 4ஆம் தேதி பதிவு போடுறாரு. இவர் இந்த பதிவு போடுறதுக்கு முன்பாகவே, ஒரு நாளைக்கு முன்பாகவே இந்த டிபேட்டெல்லாம் நடந்துருச்சு. அபிஜித் சவுடா அப்படிங்கிற ஒருத்தர் சமூக வலைதளத்தில் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாரு, இந்தியா இஸ்ரேலை எப்போதுமே இஸ்ரேல் பக்கம் நிற்கிது, ஆனால் இஸ்ரேல் இந்தியா பக்கம் நிற்கிதா பார்த்துக்கோங்க, உங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியான அந்த வரைபடத்தில் இந்தியாவுடைய மேப் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டார். உடனடியாக இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் உடனடியாக ஒரு பதிவு போடுறாரு. அதாவது வெப்சைட்டுடைய எடிட்டருடைய மிஸ்டேக் இது, தயவு செஞ்சு அதை நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, உடனடியாக அதை நாங்கள் சரி செஞ்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் பதிவு போட்டிருக்காரு. இப்போ இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஓகே, ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு, மிஸ்டேக் இருந்திருக்கு, அதை சுட்டி காட்டின உடனேயே இஸ்ரேல் ஆமாம் தப்பு தான், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, நாங்கள் வந்து திருத்திடுறோம், எடிட்டருடைய மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் பிரச்சனையை தூண்டுற மாதிரி இந்த முகமது சுபைரு இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர்லாம் சொன்னதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை வந்து மறுபடியும் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாரு. பார்த்துக்கோங்க, இஸ்ரேலுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு பாருங்க இந்தியா. ஏன்னா இந்தியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. பாலஸ்தீனம் இஸ்ரேல் இடையேயான பிரச்சனை, ஈரான் இஸ்ரேல் இடையேயான வாரு, இதில் இஸ்ரேலுக்கு நிறைய இந்திய மக்கள் சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. அதை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி முடிஞ்ச ஒரு இஷ்யூவை இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் விளக்கம் கொடுத்து பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பதிவு போட்டதுக்கான நோக்கம் என்ன? பிரச்சனையை தூண்டுறதுக்கு தானே. இவருக்கு எதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் அவருக்கு விருது கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழக பாஜகவும் கேள்வி எழுப்ப இந்த பஞ்சாயத்து நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று வள்ளலாருடைய பிறந்த நாள், 202வது பிறந்த நாள். தமிழக அரசாங்கம் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக சில பதிவுகள்லாம் போடப்பட்டுச்சு. அந்த பதிவுக்கு பயன்படுத்தப்பட்ட வள்ளலாருடைய புகைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தியிருக்கு. வள்ளலாருடைய புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா நெத்தி நிறைய பட்டை வந்து அடிச்சிருப்பாரு. வள்ளலார் அவர்கள் 1823 வந்து பிறக்கிறாரு. ஹிந்து சமய ஆன்மீகவாதி வள்ளலார், திருவருட்பாவை இயற்றியவர் அவர் தான். ராமலிங்க அடிகளார் அப்படின்னு அவருக்கு பேரு, வள்ளலார் அப்படின்னு நம்ம வந்து கூப்பிடுவோம்.
ஹிந்து சமய ஆன்மீகவாதி நெத்தி நிறைய பட்டை அடிச்சிருப்பாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் தமிழகத்தில் கால் ஊன்றிய பிறகு வள்ளலாருடைய புகைப்படம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நெத்தியில பட்டையெல்லாம் வந்து காணோம். எப்படி திருவள்ளுவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா காவி உடையில நெத்தியில பட்டையெல்லாம் அடிச்சுட்டு திருவள்ளுவர் இருப்பார்ல முன்னாடி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து காவி உடை போட்டாலே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வள்ளலாருக்கும் அந்த ரூட்ல போய்க்கிருக்காங்க. முன்னாடி பட்டை அடிச்சிருப்பாரு, இப்போ பட்டையெல்லாம் காணோம், என்ன புகைப்படம் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹிந்து சமய அறநிலையத்துறையை டேக் பண்ணி நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. பாஜக அதில் முதன்மையாக இருக்காங்க. எப்படி இதை நீங்கள் இந்த போட்டோவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் எழுப்பிக்கிருக்காங்க. இந்த பஞ்சாயத்து நடக்குது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, news 18 tamil nadu இருக்காங்களே, அவங்க பொதுமக்கள்கிட்ட போயிட்டு அண்ணாமலை வெளிநாடுக்கு போயிருக்காருல, தமிழக அரசியல் களம் ஏதாவது மிஸ் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. பேட்டி எடுத்த மேக்சிமம் எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, டெஃபினட்டா அண்ணாமலையை வந்து மிஸ் பண்ணுது தமிழ்நாடு பாலிடிக்ஸ். ஏன்னா அண்ணாமலை ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, udhayanithi stalin துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. இதுக்கு ப்ராப்பரா இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசியல் களத்துல இருக்கிறவங்க ப்ராப்பரா ஒரு ஃபயரான ஒரு பதிலடி வந்து கொடுக்கல. அண்ணாமலை இங்க இருந்திருந்தாரு அப்படின்னா செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனுக்கும் udhayanithi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆனதுக்கும் ஒரு ஃபயரான ஒரு ரிப்ளை கிடைச்சிருக்கும், பதிலடி கிடைச்சிருக்கும், அதை நாங்கள் மிஸ் பண்றோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஒரு ஐயா என்ன சொல்றாருன்னா, டெஃபினட்டா அண்ணாமலையை மிஸ் பண்றோம். அண்ணாமலை எலெக்ஷன்ல போட்டிட்டு அவர் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, அண்ணாமலை அப்படிங்கிறவர் இருந்திருந்தாருன்னா நல்லா பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமாக இருக்கு அப்படின்னு நியூஸ் 18 tamil nadu பேட்டி எடுத்த எல்லாருமே சொல்றாங்க. நம்மளும் இதை தானே சொல்றோம், அண்ணாமலை வெளிநாட்டுக்கு போனதுலேருந்து தமிழக அரசியல் களம் ரொம்ப மந்தமாயிருச்சு. சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா அப்படிங்கிற பாட்டு ரொம்ப அமைதியாக போகும்ல, அது மாதிரி போய்க்கிருக்கு. பார்க்கலாம், அண்ணாமலையுடைய அந்த படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப பரபரப்பு இருக்கும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.